ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்போ பார்த்தாலும் இட்லி தோசைன்னு ஒரே மாதிரியே பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா? இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் இதே மாதிரியே செஞ்சு தர சொல்லி வீட்டில் இருக்கவங்க எப்போவுமே உங்களை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், சத்தாகவும் இருக்கும். இதை எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ அதில் கொஞ்சம் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக துருவுன முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம். ஒரு கேரட்டை துருவி இதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வணக்கிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். பச்சை வாசனை போய் நல்லா வணங்கிடுச்சு. இதை இப்போ இறக்கி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். இதோட நாம் வணக்கி வச்சுருக்கிற கேரட், முட்டைக்கோசு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதை இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கணும். சப்பாத்தி மாவு மாதிரி பிசையக்கூடாது, கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சுக்கணும். இப்போது ஒரு லீஃபோ அல்லது ஒரு பிளாஸ்டிக் பேப்பரோ எடுத்து அதில் முதல்ல எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவை எடுத்து நம்ம தட்டிக்குவோம். இந்த மாதிரி தட்டிக்கலாம். இப்போது அடுப்பில் ஒரு தோசைக்கல்லை வச்சு தோசைக்கல் காஞ்சதும் தோசைட்டியில் இப்படி போட்டு வேக வச்சு எடுக்குவோம். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக வந்திருக்குது. இது வந்து உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். எப்போவுமே செய்கிற ஒரே மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டாக செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க, வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தி. இது நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.